அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது நீர் நில மேலாண்மை. உயிர் வாழ்தலுக்கு மிகவும் இன்றியமையாதது நீர். இதனை சங்க இலக்கியம் நீரின்றி அமையா உலகம் போல என்ற உவமைத் தொடர் மூலம் விளக்குகிறது. நீர் மேலாண்மை என்பது நீர் வளங்களை பாதுகாத்து அதற்கேற்ற வகையிலான திட்டங்களை வகுத்து அவற்றை மேம்படுத்தி பலருக்கும் பயன்படும் வகையில் பகிர்ந்தளித்து கொடுப்பது நீர் மேலாண்மை ஆகும். பழந்தமிழர்கள் இந்த நீர்நிலைகளை உருவாக்குறதையே ஒரு பெரிய அறச்செயலாக நினச்சாங்க. அதாவது குளம் வெட்டுறது, கிணறு வெட்டுறது, இந்த மாதிரிலாம் செஞ்சாங்கன்னா அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்ற நம்பிக்கை அவங்கக்கிட்ட இருந்தது. இதை பற்றியான ஒரு பாடல் சிறுபஞ்ச மூலம் அந்த நூலில் குளம் தொட்டு காவு பதித்து வழி சீர்த்து உழம் தொட்டு உழுவயலாக்கி வளம் தொட்டு பாகுபடும் கிணற்றொடு என்று இவை பார்ப்படுத்தால் சொர்க்கம் இனிது அப்படின்ற பாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த நீர் மேலாண்மையை நம்ம மூன்று நிலைகளில் பார்க்கலாம். நீர்நிலைகளை உருவாக்கி நீரை தேக்கி வைத்தல், இன்னொன்று நீரை தேவையான அளவுக்கு திறந்து விட்டு அதை பங்கிட்டு பலருக்கும் கொடுக்கிறது, மூன்றாவது நீர்க்காவலர்கள். இந்த நீர்நிலைகளை நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று இயற்கையாகவே உருவாகக்கூடியது, இன்னொன்று செயற்கையாக நாம் உருவாக்கக்கூடிய நீர்த்தேக்கங்கள். சங்க இலக்கியங்களில் இந்த இயற்கையான நீர்நிலைகள் என்னென்ன இருந்திருக்கு அப்படின்றத பற்றியான குறிப்புகள் நமக்கு கிடைக்கிது. ஐயிரி, ஆன்பொருநை, காவிரி, குமரி இதெல்லாம் மழை நீர்னால பெருவெள்ளம் ஏற்பட்டு ஆறாக ஓடி வரக்கூடியதாக இருக்குது. அடுத்து மனுஷனே செயற்கையாக செஞ்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏரி, குளம், கிணறு, அணை இதெல்லாம் மனுஷன் செயற்கையாக அந்த நீரை தேக்கி வைக்கிறதுக்காக உருவாக்கின அமைப்புகள். இதில் ஏரின்னு சொல்லக்கூடியது வேளாண்மைக்கு பயன்படுத்தக்கூடிய நீர்நிலைகளில் முதன்மையானதாக விளங்குது. அதே மாதிரி குளமும் வேளாண்மைக்கு பயன்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பட்டினப்பாலையில் காடு கொன்று நாடாக்கி குளம் தொட்டு வளம் பெருக்கி அப்படின்ற பாடலடி மூலமாக தெரிஞ்சுக்கலாம். பழந்தமிழர்கள் இந்த குளத்தை எந்த வடிவில் அமைச்சோன்னா எவ்வளோ அளவுக்கு தண்ணி கொள்ளும் அப்படின்றதையும் தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. இதை பற்றி புறநானூற்று பாடல் ஒன்று, அதாவது குளம் எட்டாம் பிறை வடிவில் இருக்கணும், அப்படி இருந்துச்சுன்னா அது நிறைய தண்ணி கொள்ளும், நீளம் குறைவாகவும் அதனுடைய கொள்ளளவு அதிகமாகவும் இருக்கும், உடைப்பு ஏற்படாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து கிணறு. ஏரியில் தண்ணி குறைவாக இருக்கும் பொழுது அப்போ மதகுகளை திறந்து அதிலிருந்து தண்ணி பாய்ச்சறதுனால தண்ணி நிறைய வீணாகுது அப்படின்றதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா கிணறு வெட்டி நிலத்தடி நீரை எடுத்து வேளாண்மைக்கு பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த கிணற்று நீர் வெறும் வேளாண்மைக்காக மட்டும் இல்லாமல் மக்களுடைய பயன்பாட்டிற்காகவும் குடிப்பதற்காகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து அணை.
வேகமாக ஆற்றுல ஓடி வர்ற தண்ணியை தடுத்து அதை பாசன தேவைக்கும் குடிநீர் தேவைக்கும் பிரித்து கொடுக்குற மாதிரி தடுப்பாக கட்டப்படுறதுக்கு பேர் தான் அணை. 2000 ஆண்டுகள் கடந்தும் இன்றைக்கும் பெருமையாக பேசப்படக்கூடிய கல்லணை வெறும் கல்லாலேயும் களிமண்ணாலேயும் மட்டுமே சேர்த்து கட்டப்பட்டிருக்கு. இதனுடைய நீளம் பார்த்திங்கன்னா 1080 அடி, அகலம் 66 அடி, இதனுடைய உயரம் 36 அடி. தண்ணியில் தடுப்பணையை கட்டின கரிகாலனுடைய இந்த தொழில்நுட்பம் இன்றைக்கும் வியத்தகு சாதனையாக தான் எல்லாராலையும் பார்க்கப்படுது. இதுவரைக்கும் நீரை தேக்கி வைக்கிற முறையை பற்றி பார்த்தோம். நீரை வெளியேற்றுவதற்கு என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றினாங்க, அதற்கான பெயர்களை நம்ம இப்போ பார்ப்போம். மடை, மதகு, குமிழ், சேராடி துளை, தூம்பு, புதவு இந்த மாதிரியான நிறைய தொழில்நுட்பங்களை அவங்க பயன்படுத்தினாங்க. இதில் மடை அப்படின்னா என்னென்னா, தேக்கி வச்சிருக்கிற நீரை பயன்பாட்டுக்காக திறந்து விடுற அமைப்பு பேர் தான் மடை. இந்த மடையினோட கதவை திறந்துட்டாங்கன்னா அதில் வரக்கூடிய தண்ணியினுடைய அளவை கூட்டவோ குறைக்கவோ முடியாது. அதனால தான் மடை திறந்த வெள்ளம் போல் அப்படின்ற சொற்கள் எல்லாமே உருவாகுச்சு. அடுத்தது மதகு. மதகு அப்படின்னா இப்போ தண்ணீர் வெளியேறக்கூடிய அளவை வந்து குறைக்கவோ கூட்டவோ முடியக்கூடிய அமைப்பில் உருவாக்கப்பட்டிருக்கும். இப்போ இந்த காலத்தில் வந்து திருகு மதகு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இது இருக்கும். அடுத்து குமிழித்தூம்பு. தமிழன் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே நீர் மேலாண்மையில் சிறந்து விளங்கினா அப்படின்றதுக்கான ஒரு சின்ன எடுத்துக்காட்டாக நம்ம இந்த குமிழி தூம்பை சொல்லலாம். ஏரிக்கரையிலேருந்து எந்தெந்த இடத்துக்கு இந்த பாசன கால்வாய்கள் பிரிந்து போகுதோ அந்த இடத்துலேருந்து ஒரு 200-300 அடி தொலைவில் இந்த ஏரி குமிழிகள் வந்து அமைக்கப்பட்டுச்சு. இது தரை மட்டத்திலேருந்து ரொம்ப வலிமையான கருங்கற்களை கொண்டு ஒரு தளம் அமைச்சு அதுக்கு நடுவில் நீர் வெளியேறதுக்கான ஒரு துளையும், பக்கவாட்டில் வண்டல்கள், அதாவது அந்த ஆற்றுல அடிச்சுட்டு வரக்கூடிய அந்த வண்டல்கள் இருக்கு இல்லையா, களிமண், இதெல்லாம் வெளியேறதுக்காக 3 சிறிய துளைகளை வந்து அமைப்பாங்க. ஒன்று வந்து நீரோடி துளை, இன்னொன்று சேராடி துளை, இன்னொன்று தூம்புக்கள். இந்த மூணும் தான் குமிழி தூம்போட முக்கியமான உறுப்புகளாக இருக்குது. தண்ணியில் அடிச்சுட்டு வர களிம்பும் அந்த வண்டலும் சேர்ந்து தான் இந்த ஏரிகள் தூர்ந்து போகிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்குது. சேராடி துளைகள் ஏரிகள் தூர்ந்து போகாமலும் நீரின் கொள்ளளவை வந்து அதிகமாக வைத்திருக்கிறதுக்கும் இது காரணமாக இருக்குது. தேக்கி வச்ச நீரை பகுத்து கொடுக்கறதுக்காக மடை, மதகு இந்த மாதிரியெல்லாம் பார்த்தோம். இப்போ இதெல்லாம் பிரித்து கொடுக்குறவங்க இல்லை இதை பாதுகாக்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீர்க்காவலர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீரணிக்காரர், நீர்க்கட்டியார், நீர்வெட்டியார், கரையார், குளத்துக்காப்பாளர், மடையர் போன்ற பெயர்களிலெல்லாம் அவர்கள் அழைக்கப்பட்டனர். இந்த நீரணிக்காரர்கள் அப்படின்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆற்றுல குறைவாக தண்ணி போகும்பொழுது அந்த தண்ணியை முழுசாக தடுத்து ஒரு ஏரியை மட்டும் நிரப்பாமல் அடுத்தடுத்த நீர்நிலைகளுக்கும் நீரை பங்கிட்டு கொடுக்கணும் அப்படின்ற கணக்கெல்லாம் வச்சுக்கிட்டு அதன்படி தண்ணியில் ஆற்றுல ஓடக்கூடிய அந்த தண்ணியை வந்து சேமித்து விளைநிலங்களுக்கு அனுப்பக்கூடிய பொறுப்பு இவங்களுடையதாக இருந்துச்சு. நீர்க்கட்டியார் அப்படின்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏரியில் மீன் பிடிக்கிறது, பரிசல் இயக்கிறது, நீர் குறைவாக இருக்கிற காலங்களில் அந்த ஏரி நிலத்திலேயே வந்து விவசாயம் செய்கிறது, இந்த மாதிரி ஏரிக்குள்ளே நடக்கிற எல்லா நிகழ்வுகளுக்கும் அனுமதி வழங்கக்கூடியவர்களாக இந்த நீர்க்கட்டியார் இருந்திருக்கிறாங்க. கரையார் அப்படின்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏரிக்கரையை காப்பாற்றி அதை வலுவாக வச்சுருக்கிறவங்களுக்கு பேர் கரையார். இவங்க தான் அந்த ஏரிக்கான முழு பொறுப்பை ஏற்றுப்பாங்க. மடையர்கள் இவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா, மதகு, மடை, இந்த குமிழி தூம்பு இருக்கு இல்லையா, இந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த நீர் மடைகளை திறந்து விடக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற் பாற்று என்று வள்ளுவர் மழை நீரை அமுதத்திற்கு நிகராக ஒப்பிடுவார். அப்படிப்பட்ட உயிர்ப்பின் அமுதமாக விளங்கக்கூடிய இந்த மழை நீர் எல்லா காலங்களிலும் நமக்கு கிடைப்பதில்லை. கிடைக்கும் காலங்களில் அவற்றை சேமித்து வைத்து தேவைப்படும் பொழுது பயன்படுத்தக்கூடிய நீர் மேலாண்மையை அறிந்திருந்தவன் தமிழன். குளம் வெட்டுதல், கலுங்கு அமைத்தல், ஏரிக்கான நீரை கொண்டு வரும் வரத்துக்கால், மதகுகளின் அமைப்பு, அதிகமான நீரை வெளியேற்றும் வாய்க்கால் அமைப்பு ஆகிய ஐந்துமே நீர்நிலை உருவாக்கத்தில் மிக முக்கியமானவையாக விளங்குகின்றன. அதன்படி தமிழன் 40க்கும் மேற்பட்ட சொற்களை நீர்நிலைகளை குறிக்க பயன்படுத்தியிருக்கிறான். அடுத்து நில மேலாண்மையை பார்ப்போம். நிலத்தின் தன்மைக்கு ஏற்ப அதனை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை அறிந்து செயல்படுதலே நில மேலாண்மை எனப்படுகிறது. சங்க இலக்கியங்களில் இந்த விளை நிலங்களை அதனுடைய தன்மைக்கு ஏற்றபடி வன்புலம், மென்புலம், புன்புலம், களர் நிலம், அதாவது உப்பு நிலம் அல்லது புறங்காடு அப்படின்னு பிரிச்சிருக்கிறாங்க. வன்புலம் அப்படின்னா குறிஞ்சி முல்லை நிலங்களில் இருக்கக்கூடிய கரடுமுரடான பகுதி. இங்கே வந்து நீர் வரத்து குறைவாக இருப்பதாலும் அந்த நிலத்தை வந்து வன்புலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மென்புலம் அப்படின்னா என்னென்னா நீர்வளம் அதிகமாக இருக்கக்கூடிய நிலம். அதாவது மருத நிலத்தில் நீர்வளம் அதிகமாகவும் வேளாண்மை செய்ய ஏற்ற நிலமாகவும் இருக்கிறதுனால மருத நிலத்தை மென்புலம் அப்படின்னு சொன்னாங்க. புன்புலம் அப்படின்னா என்னென்னா உலர் நிலம். இது வந்து நீர்ப்பாசன வசதி இல்லாமல் மானாவாரி பயிர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வானம் பார்த்த பூமியாக இது இருக்கும். நாம் இதை புன்செய், புஞ்சை அப்படின்ற பெயர்களில் இன்றைக்கி அழைக்கிறோம். அடுத்து களர் நிலம், உவர் நிலம் அல்லது உப்பு நிலம் அல்லது புறங்காடு அப்படின்னு சொல்லக்கூடியது. களர் நிலம் அப்படின்னு சொன்னால் வேளாண்மைக்கு தகுதியற்ற நிலம் அப்படின்னு பொருள். இங்கே உப்பு அதிகமாக இருக்கிறதுனால இங்கே வந்து உப்பையே விளைவிக்கிறாங்க. இந்த மாதிரியான நிலங்களில் நெல், கரும்பு, சிறுதானியங்கள், பருப்பு வகைகள், தென்னை, அவரை, பருத்தி, வாழை, புளி, சந்தனம் முதலானவற்றை வந்து பயிரிட்டாங்க.
வீடுகளில் பலா, தென்னை, பாக்கு இந்த மாதிரியான மரங்களும் பூந்தோட்டங்களும் வச்சு பராமரிச்சிருந்திருக்காங்க. இந்த வேளாண்மையில் மிக முக்கியமான கருவிகளாக சில இருந்திருக்கு. வேளாண்மையில் உழுதல், விதைத்தல், உரமிடுதல், களை எடுத்தல், நீர்ப்பாசனம், பயிர் பாதுகாப்பு, அறுவடை அப்படின்னு நிறைய கட்ட நிகழ்வுகள் இருக்குது அடுத்தடுத்து. இதற்கு பல கருவிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. நிலத்தை உழுவதற்கு ஏர் பயன்படுத்தியிருக்காங்க. இதை வந்து ஏரை, மெலி, நாஞ்சில், கலப்பை அப்படிலாம் சங்க காலத்தில் அழைச்சிருக்காங்க. இது மரத்துலேயோ இல்லை இரும்புலேயோ சட்டத்துலேயோ செய்யப்பட்டிருக்கும். அடுத்து பரம்பு. இது பயிரிடக்கூடிய நிலத்தை மேடு பள்ளம் இல்லாமல் சமன்படுத்த மரத்தால் செய்யப்பட்ட பரம்பு பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு அடுத்தது தளம்பு அப்படின்னு ஒன்று. இந்த நஞ்சை நிலத்தில் உழும்பொழுது ஏற்படக்கூடிய அந்த கட்டிகளை உடைக்கிறதுக்கு இந்த தளம்பு அப்படின்ற கருவியை பயன்படுத்தியிருக்கிறாங்க. கரும்பு பிழி எந்திரத்தை கூட சங்க காலத்தில் பயன்படுத்தியிருக்கிறாங்க. நீர் இறைக்கக்கூடிய கருவிகளான பெட்டி இறைப்பு, ஆளேற்றம், கபிலை அப்படின்ற நீர் இறைப்பு முறைகளையும் அந்த சமயத்தில் வேளாண்மைக்கு பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ இந்த வேளாண் நிலங்களையும் அவங்க பயன்படுத்தின பொருட்களையும் எப்படி அளவீடு செஞ்சுருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறிய நிலப்பகுதி வந்து மான்னும் பெரிய நிலப்பகுதி வேலி அப்படின்னும் அழைக்கப்பட்டிருக்கு. ஒரு வேலி அப்படின்றது என்ன அர்த்தம்னா 100 குழிக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொருட்களுடைய அளவுகளாக தூணி, நாழி, சேர், களம் இந்த மாதிரியான அளவுகளை பயன்படுத்தியிருக்காங்க. எடை அளவுக்கு துலாம், கழஞ்சு இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் அளவை கருவிகளாக இருந்திருக்கு. தானியங்களை அளக்கிறதுக்கு அம்பானம், நாழி, பதக்கு, மரக்கால் இதெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. தராசுகள், துலாக்கோல் இந்த பெயர் கூட அந்த காலத்தில் வழக்கில் இருந்திருக்கு. இந்த வேளாண்மை செய்வதற்கு வரிகள் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலப்பிரபுக்களும் விவசாயிகளும் இதற்கு வரி செலுத்தியிருக்காங்க. நில வரியை இறை அல்லது கரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உற்பத்தி வரி அப்படின்னும் இது அழைக்கப்பட்டிருக்கு. அறுவடையில் 1/6 பங்கு வரியாக அந்த காலத்தில் சேகரிக்கப்பட்டிருக்கு. கூடுதலாக இருக்கக்கூடிய தானியங்களை சேகரித்து வைக்கிறதுக்காக பொது இடங்கள்லையும் விவசாயிகளுடைய வீடுகள்லையும் களஞ்சியங்கள் எல்லாமே அமைக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரி நிலங்கள் விவசாயத்துக்கு மட்டும் இல்லாமல், விவசாயம் மட்டும் இல்லாமல் குடியிருப்புகள், நகர்ப்புற மற்றும் தொழில்துறை விரிவாக்கம், போக்குவரத்து, சாலைகள் அமைத்தல் இந்த மாதிரியாக இருக்கிறதுக்கும் நிலங்களை பயன்படுத்தியிருக்கிறான். இந்த மாதிரி நீரையும் நிலத்தையும் தன் தேவைக்கு ஏற்ப பாதுகாத்து பகிர்ந்து அனைவருக்கும் பயன்படுமாறும் செய்யக்கூடிய பணியையே நாம் மேலாண்மை என்கின்றோம். அந்த வகையில் தமிழர்கள் நீர்நில மேலாண்மையில் சிறந்தவர்களாக திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த வகுப்பில் பார்த்தோம். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.